வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தி நான்காம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாட்டிலே தேர்தல் வர இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்பாக ஜனாதிபதி இப்பொழுது இருக்கக்கூடியவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அரசாங்கத்தினுடைய செலவில், அரசாங்கத்தினுடைய போலீஸ் பாதுகாப்போடு, அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினருடைய உதவியோடு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக அவர் கடந்த காலங்களிலே வடக்குக்கு வருகை தந்திருந்தார். நேற்று நேற்றைய முன்தினங்களிலே கிழக்குக்கு அவருடைய பயணம் இருந்திருந்தது. எனவே இவ்வாறு அவர் பயணம் செய்யக்கூடிய விடயங்களை ஒரு தேர்தல் பிரச்சாரமாக பார்க்கின்ற நிலைமை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்து விமர்சனங்களும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அவருடைய இந்த தேர்தல் நோக்கத்தோடே அவர் குறிப்பாக இந்தியாவினுடைய மூன்றாவது தடவையாக பிரதமர் ஏற்று பிரதமராக பதவியேற்றிருக்கக்கூடிய மோடியினுடைய வருகையையும் இந்த தேர்தலுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தும் அல்லது தேர்தலுக்கு ஜ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சில வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வெட்ப வெள்ளி வெற்றி பெறுவதற்கான என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டதை தொடர்ந்து அவருடைய வருகை இப்பொழுது தடைப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு பின்னரே மோடி இலங்கைக்கு வர இருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் சஜித் மற்றும் அனுரா ஆகியோர் பதிமூன்று குறித்து பேசியிருந்தார்கள். பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவோம் என தெரிவித்திருந்தார்கள். இது வெறும் நாடகம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை விஜயதாஸ் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பதிமூன்று குறித்து பேசி அவர்கள் வாக்கை பெற்ற பின்னர் அதை குறித்து அவர்களுடைய பேச்சு நின்றுவிடும் என அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரங்களிலே அது குறித்து பேசுவதற்கு எந்த தைரியமும் இல்லாமல் இருப்பவர்கள் மத்தியிலே பேசுவதாச்சு ஆவது இடம்பெறுகிறது என்கின்ற விடயங்களும் மக்கள் கருத்துக்களாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே உதயன் பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியாக இன்று தரப்பட்டிருப்பது பிரித்தானியா நீடித்திருக்கக்கூடிய புலிகள் மீதான தடை தொடர்பான செய்தியாக அமையப்பெற்றிருக்கிறது. புலிகள் மீதான தடை பிரிட்டனில் தொடரும், தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேன்முறையீட்டு ஆணையகம் அறிவிப்பு. பிரிட்டனில் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க முடியாது என அந்த நாட்டினுடைய தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேன்முறையீட்டு ஆணையகம் தெரிவித்திருக்கிறது. இதனால் புலிகள் மீதான தடை பிரிட்டனிலே நீடிக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து முச்சந்தி முரளியும் தன்னுடைய கருத்திலே பதிவு செய்திருக்கிறார். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இப்படி தடை போட்டு விளையாட போயினம் என அவர் கேட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
இந்த தடை தொடர்பான விடயங்களை நாங்கள் விரிவாக பார்ப்போமாக இருந்தால், தமிழீழ விடுதலை புலிகளில் புலிகளை பயங்கரவாத பட்டியலிலே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரிட்டன் இணைத்துக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழீழ விடுதலை புலிகளின் தடை அகற்றப்பட வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரிட்டனின் உள்துறை அமைச்சகத்துக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விண்ணப்பித்திருந்தது. எனினும் கூட்டு பயங்கரவாத பகுப்பாய்வு மையம் உள்நாட்டு மற்றும் சர்வதேச பயங்கரவாத அச்சுறுத்தல்களின் பகுப்பாய்வு மற்றும் மதிப்பீட்டுக்கான பிரித்தானியா மையம் ஆகியவற்றின் மதிப்பாய்வு செயல்முறையை தொடர்ந்து அந்த கோரிக்கையை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி நிராகரிக்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தொராம் தேதி மேல்முறையீட்டு ஆணையகம் இது தொடர்பிலே மேல்முறையீட்டை மேற்கொள்ள அனுமதித்திருந்தது. இது தொடர்பான தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்டது. அதிலே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதிக்குள் தடை நீக்கம் செய்வதற்கான விண்ணப்பத்திலே கூடுதல் பிரதிநிதித்துவங்களை வழங்க வேண்டும் என்றும் பிரிட்டனின் ராஜாங்க செயலாளரே அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையிலே புலிகள் மீதான தடையை நீக்குவதற்கான முடிவை எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆணையகம் குறிப்பிட்டிருந்தது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. புலிகள் மீதான பிரிட்டனின் தடை நீடிப்பை இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வரவேற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே வெளிநாட்டு ஆசை காட்டி அறுபது லட்சம் ரூபாவை ஆட்டையை போட்டவர் மாட்டினார் போலீசில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வெளிநாடு அனுப்புவதாக அறுபது லட்சம் ரூபாய் பணம் மோசடி செய்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சந்தேக நபரை பொறி வைத்து மடக்கி பிடித்தனர் போலீசார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஒவ்வாமையால் சிறுவன் சாவு என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே பதினைந்து வயதுடைய சிறுவன் ஒருவன் ஒவ்வாமை நோயால் பாதிக்கப்பட்ட நிலையிலே நேற்று முன்தினம் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அச்சுவேலி மேற்கு பகுதியைச் சேர்ந்த கபிலன் கபிசன் என்கின்ற விசேட தேவையுடைய சிறுவனை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்று பாடசாலைகள் வழமை போல இடம்பெறும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு ஆதரவாக ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கங்கள் இன்று போராட்டத்தை நடத்துவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது சுயின லீவு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தார்கள். எனினும் பாடசாலைகள் வழமை போல நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை என சமூக வலைத்தளங்களில் வெளிவரும் செய்திகளை நம்ப வேண்டாம் எனவும் கல்வி அமைச்சு கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே மூன்று வயது பாலகிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட விடயம் வவுனியா மகாரம்பை குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது.
இது தொடர்பான செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாய் வேலை நிமித்தம் வெளியில் செல்லக்கூடியவர், எனவே அயல் வீட்டிலே குழந்தையை விட்டு சென்றிருக்கிறார். அந்த நேரத்திலேயே இவ்வாறான பாலியல் தொல்லை சிறுமிக்கு வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் ஆதரவு ரணிலுக்கு கஷ்டமே சித்தார்த்தன் ஆருடம் என்கின்ற செய்தி. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஆதரவு வழங்கினார். அவருக்கு tamil மக்களின் ஆதரவு கிடைப்பது கடினமாகவே அமையும் என அவர் தெரிவித்திருக்கிறார். நவாலியில் நேற்றிரவு தம்பதியினர் மீது வாள்வெட்டு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நவாலி வடக்கிலே நேற்று அதிகாலை வீடு புகுந்து நித்திரையில் இருந்த தம்பதியினர் மீது நடத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் அவர்கள் இருவரும் படுகாயமடைந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனிடத்திலே சன்னதியானுக்கு இன்று பொங்கல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அதிபர் ஆசிரியர்கள் சுயின போராட்டம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே நெடுந்தீவிலே இளைஞன் கொலை மர்மம் விலகியதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. நிகழ்வொன்றிலே மது போதையில் ஏற்பட்ட மோதலின் தொடர்ச்சியாகவே நெடுந்தீவிலே இளைஞன் கொலை செய்யப்பட்டுள்ளான் என போலீசாருடைய விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அதாவது கொலை செய்யப்பட்டவரும் கொலை செய்தவர்களும் நண்பர்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நண்பர்கள் ஒரு நிகழ்வொன்றிலே மது அருந்திய போது வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். முகத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. பின்னர் அவர்கள் வீதியிலே இரண்டு அணியினரும் சந்தித்திருக்கிறார்கள். அதாவது தாக்குதல் நடத்தியவர், தாக்குதலினால் காயமடைந்தவர்கள், இந்த இருவரும் தங்களுடைய வேறு வேறு நண்பர்களோடு அங்கே வீதியில் சந்தித்த போது முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பாகி இருக்கிறது. அதன் போது ரீப்பியால் தாக்கப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாகவே உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தொடர்பாடல் வலையமைப்புக்குள்ளே குப்புற கவிழ்ந்த கய கேப் வாகனம் என்கின்ற செய்தி, அதாவது தொலைத்தொடர்பு கோபுரம், அதாவது இல்லது அந்த தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்துகின்ற தூண்களிலே வேகம் அதிகரித்ததன் காரணமாக மோதுண்டு உயிரிழ மன்னிக்கவும் மோதுண்டு அந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அந்த வாகனம் சேதமானதாகவும் அதே போல தொலைத்தொடர்பு தூண்களும் சேதத்துக்குள்ளானதாகவும் அதனால் அந்த பகுதிகளிலே தொலைத்தொடர்பு சேவை பாதிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு முதல் நாள் மருந்தெடுத்த பெண் மறுநாள் வீட்டில் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதாவது காய்ச்சல் காரணமாக சுதுமலை தெற்கு சாவக்காடை சேர்ந்த பெண்ணொருவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். விஜயகுமார் குணராணி, அவருக்கு வயது அறுபத்தி மூன்று என்பவரை இவ்வாறு உயிரிழந்ததாகவும் இவர் ஐந்து பிள்ளைகளின் தாய் எனவும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. முல்லைத்தீவில் சிறுமி துஷ்பிரயோகம் போலீசார் விசாரணை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்டிருக்கக்கூடிய பகுதியிலே பாலியல் ரீதியிலே துன்புறுத்தலுக்கு உள்ளான நிலையிலே பதினான்கு வயது சிறுமி ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். சிறுமியிடம் சட்ட மருத்துவ அதிகாரி மேற்கொண்ட விசாரணையிலே முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரே தன்னை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக அவர் அடையாளம் காட்டியிருக்கிறார். சம்பவம் தொடர்பிலே முள்ளியவளை போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்யப்பட்டு சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட சிறுமி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையிலே உளநல சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து உட்பக்க செய்திகளிலே எல்லை தாண்டிய மீன்பிடியை ஒருபோதும் அனுமதிக்கோம் என மன்னார் மீனவ சங்க சமாச செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த இந்திய எல்லை தாண்டல் தொடர்பிலே ராமேஸ்வர மீனவர் சங்கத்தினரின் தலைவரது கருத்தை நிராகரிக்கிறோம் என்று மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் முகமது ஆலம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்தியாவினுடைய எல்லை தாண்டல்களால் த இலங்கை tamil மீனவர்கள் பாதிக்கப்படுகின்ற நேரத்திலே இந்தியாவால் கடற்படைக்கென ஒரு கப்பலும் வழங்கப்பட்டு அந்த கப்பலை பராமரிப்பதற்காக ஒன்று தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவிலே உதிரி பாகங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பதிமூன்றை அமுல்படுத்துவோம் என்று அனுரவும் சஜித்தும் நாடகம் ஆடுகின்றனர் விளாசுகிறார் நீதி அமைச்சர் விஜயதாச என சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்குக்கு சென்று பதிமூன்றாவது திருத்த சட்டம் சம்பந்தமாக பேசுவதற்கு ஜேவிபிக்கு அருகதை இல்லை என்று விமர்சனம் வெளியிட்டிருக்கிறார் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் தேர்தல் அண்மிக்கின்றமையால் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பிலே நாடகமாடுகிறார் என்று விமர்சித்திருக்கிறார் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ என அந்த என்று சொல்லி அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே குருந்தூர் மலை வெடுக்குநாரி மலையில் அனைவரும் சுதந்திரமாக வழிபட நடவடிக்கை ஆதீனத்துக்கு வந்த அமைச்சர் விதுர உறுதியளித்திருக்கிறார். இதே நேரத்திலே பாடசாலைகள் வழமை போல இயங்கும் என்கின்ற அறிவிப்பு இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆதரவு வழங்கும் வகையிலே சுய இன விடுப்பு போராட்டத்திலே பாடசாலை ஊழியர்களும் ஈடுபடுவார்கள் என சில செய்திகள் வெளியாகிறது. அதிலே உண்மை இல்லை. எனவே பாடசாலைகள் வழமை போல நடைபெறும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறும் அபாயம் இறையாண்மைக்கு பாரிய சிக்கல் என்கிறார் பேராயர் என்கின்ற செய்தி விரிவான செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடக்கிலே பல்வேறு ஆலயங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போது மௌனம் காத்த பேராயர், அதே போல உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று ஐந்து வருடம் கடந்திருக்கக்கூடிய நிலையிலும் அது குறித்து நியாயம் கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது அது அது குறித்து மௌனம் காக்கக்கூடியவராக இருக்கின்ற பேராயர் இப்பொழுது இவ்வாறு தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறும் அபாயம், இதனால் இறையாண்மைக்கு பாதிப்பு என்கின்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதே நேரத்திலே யதார்த்தமற்ற கருத்துக்களை எதிர்க்கட்சிகள் தவிர்க்க வேண்டும், நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. காசை காலால் உலக்கிய குற்றம் வழக்கு தாக்கல் செய்ய முடிவு என்கின்ற ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையில் புழக்கத்தில் உள்ள நாணயத்தாள்களை காலில் போட்டு மிதித்து காணொலியிலே கருத்து கூறி சர்ச்சையை ஏற்படுத்திய தொழிலதிபர் மீது யாழ்ப்பாணம் போலீசார் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளனர் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஏனைய செய்திகளிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை சம்பந்தர் ஆதரிப்பார், வஜிர அபேவர்தன நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் தீர்மானத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் எடுப்பார் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே வெளிநாட்டு மோகம் காட்டி எண்பது லட்சம் ரூபாய் மோசடி, சந்தேக நபர் யாழில் கைது என்கின்ற செய்தி வலம்புரி பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையில் அறுபது லட்சம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இனம் தெரியாதோரால் வீட்டின் மீது தாக்குதல் சம்பவம், முகமாலையில் சம்பவம் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பழைய முகமாலை பகுதியில் உள்ள வீடொன்றிலே நேற்றிரவு இனம் தெரியாத நபர்களால் அந்த வீடு அடித்து நொறுக்கப்பட்டதாகவும் தீ வைக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தரம் ஒன்று மாணவர் அனுமதி தொடர்பான புதிய சுற்றறிக்கை இன்று வெளியாகும் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. நாளை மறுதினம் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விசேட உரை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஐஎம்எஃபினுடைய அறிக்கை வெளிவர இருக்கிறது, அதன் பின்னர் அவருடைய ஜனாதிபதியினுடைய உரை இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஜனாதிபதி விசேட உரை என்கின்ற ரீதியிலே தன்னுடைய கருத்தை அவர் தெரிவிப்பது தேர்தலை அடிப்படையாக கொண்டே அமையும் என்கின்ற விடயங்களும் விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகிறது. நீதி அமைச்சருக்கு எதிராக இன்று முக்கிய தீர்மானம் என்கின்ற செய்தி, அதாவது பதவி பறிபோகவும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீதி அமைச்சர் அமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்ஷவின் கட்சி உறுப்புரிமையை நீக்குவது தொடர்பாக இந்த விடயங்கள் பேசப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. நெடுந்தீவு இளைஞனுடைய படுகொலை சந்தேக நபர்கள் மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இலங்கைக்கான ஆகஸ்ட் மாத வருகை பிற்போடப்பட்டது, தேர்தலுக்கு முன்னர் மோடி வரமாட்டார், வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கரின் ஒரு நாள் விஜயத்தை அடுத்து இந்த முடிவெனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவின் பிரதமர் மூன்றாவது தடவையாகவும் இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முற்பகுதியிலே இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருந்த நிலையில் அந்த விஜயம் திடீரென பிற்போடப்பட்டுள்ளதாக ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகர்கிறது.
இந்த விடயத்தையும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் பயன்படுத்துவார் என்கின்ற விடயங்களாக இந்த விடயங்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இருபத்தி ரெண்டு இந்திய மீனவர்கள் நெடுந்தீவு கடலிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அலர்ஜி காரணமாக சிறுவன் மரணமாகி இருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மூன்று நாள் காய்ச்சலால் ஐந்து பிள்ளைகளின் தாயார் பலியாகி இருக்கக்கூடிய செய்தியும் அதன் குறிப்பாக அந்த தாயாருடைய மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. வடக்கு காற்றாலை மின் உற்பத்தி அதானி நிறுவன அனுமதி மறுப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார் மற்றும் பூநகரியிலே அமைக்கப்பட உள்ள நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவாட்ஸ் காற்றாலை மின்சார உற்பத்தி இந்த உற்பத்தி மையங்களுக்கான அனுமதியை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவால் மறுக்கப்பட்டுள்ளதாக சண்டே டைம்ஸ் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. புலிகள் மீதான தடையை நீக்க பிரித்தானியா மறுப்பு, வேண்டுகோள் நிராகரிப்பு என்கின்ற செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. இந்த விடயத்தை வரவேற்றிருக்கிறார் இது வெளிவிவகார அமைச்சர் அலி சஃப்ரி. அதனால் அவருடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. விஜயதாசாவின் எம்பி பதவி பறி போகாது, நடவடிக்கை எடுக்க மொட்டு தயக்கம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஒரு பத்திரிகையிலே அவருடைய பதவி பறி போகும் என்கின்ற செய்தியும், இன்னும் ஒரு பத்திரிகையிலே அவ்வாறு பறி போகாது, இவ்வாறு நடவடிக்கை எடுப்பதற்கு மொட்டு தயக்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. பசில் மற்றும் லான்சா அணி மோதலால் ரணிலின் பிரச்சாரங்கள் சீர்குலைவு, மொட்டை கைவிட மறுக்கும் ரணில் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வழிநடத்தல் குழுவிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ராஜபக்ஷ அணி தொடர்ந்தும் பங்கு பற்றினால் அதிலிருந்து விலகி சுதந்திரமாக செயற்படுவோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவிக்க நிமல் லான்சா உள்ளிட்ட குழுவினர் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. கடும் விமர்சனத்துக்கு மத்தியிலும் சட்டமா அதிபர் பதவியை நீடிக்க ஜனாதிபதி தீவிரம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்துக்கு மேலும் ஆறு மாத கால பதவி நீடிப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற தனது பரிந்துரையை ஜனாதிபதி மீண்டும் அரசியல் அமைப்பு பேரவைக்கு அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மஹிந்த ரணில் அனுரவை விரும்பாத சுதந்திர கட்சி தரப்பினர் அதனாலேயே சஜித்துடன் இணைவு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆள்கடத்தலுக்கு ஐந்து தொடக்கம் பத்து வருட சிறை, இருபது லட்சம் ரூபாய் அபராதம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதியும் நீதி அமைச்சரும் நீதித்துறையை அச்சுறுத்துகின்றனர், சட்டத்தரணிகள் அமைப்பு கண்டனம் வெளியிட்டிருக்கின்றனர். இதே நேரத்திலே பாடசாலைகள் இன்று வழமை போல இயங்கும் என கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதி போட்டியிலிருந்து ரணில் விலகினால் பலரும் விலகுவார்கள் என்கின்ற செய்திகளையும் பார்க்க முடிகிறது. நாட்டிலே நிலவுகின்ற அரசியல் நெருக்கடிகளுக்கு மத்தியில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொள்வதற்கும் கட்சியின் ஆதரவை பெற்றுக்கொள்ளவும் பலர் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். சமீப கால அரசியல் தாவல்கள் மூலம் அறிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இது இருக்கிறது என்கின்ற விடயங்களை அந்த செய்தி விரிவாக சொல்லி நிற்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil பொது வேட்பாளர் விடயம், ஐக்கிய tamil தேசிய கூட்டணி, மன்னிக்கவும், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி இன்று கூடி முடிவு என்கின்ற ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பிலே ஜனநாயக tamil தேசிய கூட்டணி இன்று கூடி முடிவெடுக்க உள்ளது. அத்துடன் இந்த கூட்டத்திலே tamil மக்கள் பொதுச்சபையுடன் இணைந்து செயல்படுவது குறித்தும் அந்த கூட்டணியிலே தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிய வருவதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே புலிகள் மீதான தடையை நீக்க பிரித்தானியா மறுப்பென்கின்ற செய்தி, புலிகள் மீதான தடையை பிரித்தானியா தொடரும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். அதே நேரத்திலே தாய் மற்றும் சிறிய தந்தையின் துன்புறுத்தல் காரணமாக யாழ் போலீஸ் நிலையத்திலே கொழும்பு சிறுவன் தஞ்சம் அடைந்திருக்கிறார். அதாவது கொழும்பிலிருந்து அந்த சிறுவன் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். இங்கே அவருக்கு யாரையுமே தெரியாத நிலைமையிலே அவர் யாழ் போலீஸ் நிலையத்திலே தஞ்சம் புகுந்திருக்கிறார். இவருக்கு பதினாறு வயது. இந்த சிறுவனும் அந்த சிறுவனுடைய தாயார் தாயாரினுடைய இரண்டாவது கணவனும் இணைந்து, அதாவது தாயும் அந்த தாயாருடைய இரண்டாவது கணவனும் இணைந்து இந்த சிறுவனை துன்புறுத்தி வந்ததாக அந்த சிறுவன் இப்பொழுது வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். தமிழ்நாட்டின் பகுதியாக இலங்கை மாறும் அபாயம், இப்படி அஞ்சுகிறார் கர்தினால் மல்கம் ரஞ்சித் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதானி நிறுவனத்தின் அனுமதி இடைநிறுத்தம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இன்று வழமை போன்று பாடசாலைகள் இயங்கும் என்கின்ற கல்வி அமைச்சினுடைய அறிவிப்பும் இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொருளாதாரத்தை வளர்க்கவே நான் நாட்டை பொறுப்பேற்றேன் மட்டக்களப்பிலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்திலே ஐஎம்எஃப்னுடைய அறிக்கைக்கு மறுநாள் ரணில் அறிவிப்பு, அதாவது ஐஎம்எஃப்னுடைய அறிக்கைக்கு அடுத்த நாள் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியினுடைய விசேட அறிவித்தல் ஒன்று வெளியாகும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்படுகிறது. ஒரு குலைந்த நிலையிலே மூதாட்டியருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ஜதார்த்தத்துக்கு மாறான கருத்துக்களை எதிர்க்கட்சிகள் வெளியிடக்கூடிய வெளியிடுகின்றன என்று நிதி ராஜாங்க அமைச்சர் கவலை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்க முடிகிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.